ஒரு அரை கப் வெந்தயம் எடுத்துக்கலாம். வெந்தயத்தை நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. இப்போ வறுத்தாச்சு. இப்போ பிளேட்ல மாத்திக்கலாம். இப்போ அரை கப் கருப்பு உளுந்தை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்து நல்லா செவந்து வந்திருக்கு. இப்போ பிளேட்ல மாத்திக்கலாம். இப்போ கால் கப் பச்சரிசியை வறுத்து எடுத்துக்கலாம். பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இப்போ பிளேட்ல மாத்திக்கோங்க. இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வெள்ளைப்பாகு கரைச்சிக்கலாம். முக்கால் கப்பு இந்த கப்பால வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ அரை கப் தண்ணி எடுத்துக்கலாம். வெல்லம் கரைஞ்சா போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வெந்தயம், உளுந்து, அரிசி எல்லாத்தையும் பவுடர் பண்ணி எடுத்தாச்சு. இந்த வெள்ளை கரைசலை கலந்து நல்லா சேர்த்துக்கலாம். கட்டி இல்லாத நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. கொஞ்சமா சால்ட் சேர்த்துக்கோங்க. இப்போ வெந்தயக்களி நல்லா சுருண்டு வந்திருக்கு. இப்போ ஒரு அரை கப் நல்லெண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடாயில கொஞ்சம் கூட ஒட்ட ஒட்டலை. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரா வெந்தயக்களி ரெடியா இருக்கு பாருங்க.